இன்றைக்கி ஏப்ரல் 7 உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு VO Chidambaram காலேஜிலேருந்து நாங்கள் கோரம்பள்ளம் அன்னை ஸ்கொயர் பகுதியை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய செக்ரட்டரி சார் ABC Chockalingam ஐயா, எங்களுடைய பிரின்ஸிபல் டாக்டர் வீரபாகு சார் அவங்க தலைமையில் எங்கள் NSS coordinator ma'am doctor ஆரோக்கிய செல்வசுந்தரி மேமோட கைடன்ஸில் நாங்கள் கோரம்பள்ளம் அன்னை ஸ்கொயர் பகுதியை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணி நாங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக 7 நாள் முகாம் அமைச்சிருக்கோம். இன்றைக்கி எங்களோட முதல் நாளை இந்த இடத்துல இருந்து நாங்கள் தொடங்குகிறோம்.